வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
எதற்கும் அஞ்சா ஞானியடா, நான் பிறந்தது மதுரை தேனியடா. இதற்கும் அதற்கும் ஏனியடா, நான் வளர்ந்தது திருவல்லிக்கேணியடா. என்னை அறிந்தவர் கோடியடா, நான் வாழ்வது தெருக்கோடியடா. சென்னை புண்ணிய பூமியடா, நான் வாழ்ந்திடும் புதிய சாமியடா. மடங்களை துறந்த தெருவாசி, நான் மதங்களை கடந்த சன்னியாசி. சுகங்களை மறந்த பரதேசி, நான் மதிப்பவர் கழிப்பேன் அருளாசி. சிவனை தேடி சிவனானேன், நான் நபிகளை பாடி ரசூலானேன். நம்பிட மறுப்பது உன் பாடு, நான் இயேசுவின் இறுதி ஏற்பாடு. இந்த உலகத்திலே ஞானம் என்ற பத்தாம் அறிவை சொன்னது தமிழ் மொழிதான். ஆக பத்து அறிவு மனிதனுக்கு இருப்பதை என்பதை நிரூபிக்கின்ற ஒரு பரதேசியின் பத்தாம் அறிவு தத்துவ ஞானி பேசுகிறேன். மனிதன் ஆறறிவு ஆறறிவு என்று அலைகின்றான். அந்த ஆறு அறிவுகளை அவன் வரிசையாக சொல்ல முடியாது. கண்களால் ஒரு அறிவு, அதன் பெயர் ரூபம். காதுகளால் ஒரு அறிவு சப்தம். மூக்கால் ஒரு அறிவு வாசம். நாவால் ஒரு அறிவு சுவை. உடலால் ஒரு அறிவு ஸ்பர்ஷம். ஆக ஐந்து புலன்கள், ஐந்து அறிவுகள். இந்த ஐந்து அறிவுகளை தாண்டி ஆறாம் அறிவு என்பது பகுத்தறிவு. அதுதான் சிக்ஸ்த் சென்ஸ் சொல்லக்கூடிய பகுத்தறிவு. அதற்கு மேலே விவேகம் என்ற ஒரு அறிவு இருக்கிறது. அதற்கு மேலே சித்தம் என்ற ஒரு அறிவு இருக்கு. இந்த சித்தம் என்ற அறிவை பெற்றவர்கள் தான் சித்தர்கள். யோகம் என்ற ஒரு அறிவு இருக்கிறது. யோகம் என்ற அறிவை பெற்றவர்கள் யோகிகள். ஞானம் என்ற ஒரு அறிவும் இருக்கிறது, ஞானிகள். மெய்ஞானம் காண மனமில்லா மாந்தரே, பொய்யான உலகினில் பொருள் தேடி அலைவதோ. வந்தோறும் வாழ்ந்தோறும் பொருளோடா வந்தார்கள், இடைக்கால நிலையில் இது என்ன கதியோ என்று உலகத்தை ஞானத்தின் பக்கம் திருப்புகின்ற ஞானிகள். பத்தாம் அறிவை சொன்ன ஞானி கூட தமிழ் மண்ணில் தான் பிறந்திருக்கிறார். தமிழ் மொழிதான் உயர்ந்த மொழி, உலகத்தினுடைய ஆதி மொழி. இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். நன்றி.
நன்றி, நன்றி.